இவர் மிகப்பெரிய நடிகரும் அல்ல, மிகப்பெரிய அரசியல்வாதியும் அல்ல. Teachers day, children's day, doctors day, women's day, yoga day, independence day, mother's day, father's day, sports day, lovers day, அந்த டே இந்த டே என்று பல டேகளே இந்த நிறுவனங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் முதன் முறையாக ஆசியாவிலேயே பெண்களுக்கான மிகப்பெரிய கல்வி நிறுவனமான விவேகானந்தா கல்வி நிறுவனம், இந்த விவேகானந்தா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் திருச்செங்கோடு சங்ககிரி இதுல இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் விவசாயிகளுக்கான விவசாயிகள் தினம் ஃபார்மர்ஸ் டேயே இந்த வருடம் கையில் எடுத்து கொண்டாடி இருக்கிறது. பல விவசாயிகளை வரவழைத்து அவர்களை கௌரவப்படுத்தி இருக்கிறது. மிக பெருமையாக இருக்கிறது. காலம் விவசாயிகளை மதிக்க துவங்கி இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு விவசாயியின் மகனாகவோ மகளாகவோ இருந்தால் இதை கண்டிப்பாக பகிருங்கள். தமிழகத்தில் அடுத்த வருடம் அனைத்து கல்லூரிகளிலும் இந்த ஃபார்மர்ஸ் டே, ஏனென்றால் தினம்தோறும் 3 வேளை உணவு உண்ணக்கூடிய நாம் அடுத்த வருடம் அனைத்து கல்லூரிகளிலும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலும் இந்த விவசாயிகள் தினம் ஃபார்மர்ஸ் டே கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகவே இவற்றை பகிருங்கள். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.